பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஈத்கா தோட்டத்தில் தூத்துக்குடி ஜாமியா பள்ளிவாசல் தலைமை இமாம் அப்துல் அலி மற்றும் அரசு காஜி முஜிபுர் ரஹ்மான் ஆகியோர் தலைமையில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு அன்பு, சகோதரத்துவம், உலக அமைதி வேண்டியும், பாலஸ்தீனத்தில் போர் நிறுத்தம் வேண்டியும், காசா மக்கள் நலன் வேண்டியும் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். ஒருவருக்கொருவர் ஆரத்தழுவி வாழ்த்து தெரிவித்துக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து இஸ்லாமியர்கள் தங்கள் வீடுகளுக்கு சென்று ஆடுகளை பலியிட்டு குர்பானி வழங்கினர்.
الله أكبر. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر.
கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் ஆலடி சாலையில் உள்ள நவாப் ஜாமி ஆ மஸ்ஜித் ஈதுகா மைதானத்தில் இஸ்லாமியர்கள் புத்தாடை அணிந்து சிறப்பு கூட்டுத் தொழுகை நடத்தினர். இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு ஆரத் தழுவி பக்ரீத் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர். திருச்சி மாவட்டம் பீமநகர் ஜமாத் திடலில் யூனிவர்சல் தவ்ஹீத் ஜமாத் சார்பில் அதன் மாநில தலைவர் ரஃபீக் தலைமையில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இந்த கூட்டுத் தொழுகையில் ஆண்கள், பெண்கள் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று துவா செய்தனர். இதேபோன்று சையத் மூர்ஷா மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் சார்பில் மற்றும் அனைத்து பள்ளிவாசல்களிலும் இன்று சிறப்பு தொழுகை நடைபெற்றது. அதேபோன்று தென்னூர் உழவர் சந்தை மைதானத்தில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்று தொழுகை நடத்தினர். இதில் அமைதி, சமாதானம், மனிதநேயம் தழைக்கவும் தன்னலமற்ற சமுதாயம் உருவாகவும் பிரார்த்தனை மேற்கொண்டனர். மேலும் இஸ்ரேல் பாலஸ்தீன போர் முடிவிற்கு வந்து அமைதி நிலவ வேண்டும் என்றும், நாடுகளில் தீவிரவாதம் அறவே ஒழிக்கப்பட வேண்டும் என்றும், மக்களை வாட்டி வதைக்கும் ஜி எஸ் டி வரியினை நீக்கிட வேண்டும் என்றும் துவா மேற்கொண்டனர்.
سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر.
திருவாரூர் மாவட்டம் கொடிக்கால்பாளையத்தில் உள்ள திடலில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு தொழுகை நடைபெற்றது. அதேபோல் திருத்துறைப்பூண்டி நகர கிளை சார்பில் நடைபெற்ற தொழுகையில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வடக்கு மாவட்ட தலைவர் பீர் முகமது ஏற்பாட்டில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இந்த தொழுகையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு மத நல்லிணக்கத்தோடு வாழ்ந்து வரும் இஸ்லாமியர்களின் வக்ஃபு திருத்த சட்டத்தை ஒன்றிய அரசு திரும்பப் பெற வேண்டும் என வலியுறுத்தினர்.
இந்த நன்னாளில் நாம் அனைவர்களும் ஒற்றுமையாகவும் சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடும் வாழ வேண்டும். இந்த தியாக திருநாளில் நாம் அனைவர்களும் இன்பத்தோடும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்ற நோக்கத்தோடு, மேலும் நாம் மத நல்லிணக்கத்தையும் ஒருவருக்கு ஒருவர் ஒற்றுமையும் சந்தோஷமும் வாழ வேண்டும் என்பதை நாம் வலியுறுத்துகிறோம். ஏனென்று சொன்னால் இஸ்லாம் அதைத்தான் வலியுறுத்துகிறது. இஸ்லாம் ஒவ்வொருவர்களும் எந்த மனிதர்களுக்கு மத்தியில் ஏற்றத்தாழ்வுகள் இல்லை, அனைவர்களும் சமம் என்று இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகிறது. மத்திய அரசால் கொண்டு வரப்பட்ட வக்ஃபு வாரிய திருத்த சட்ட மசோதாவை திரும்ப பெற வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நாம் வலியுறுத்துகிறோம்.
பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு காஞ்சிபுரம் மாவட்டம் வலிமுகமதுபேட்டை அரக்கோணம் ரோடு பகுதியில் உள்ள மைதானத்தில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பாக சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் மாநில செயலாளர் சகோ ஃபெரோஸ்கான் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
அனைவருக்கும் தியாக திருநாள் நல்வாழ்த்துக்கள். சுமார் நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த இறை தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய தியாகத்தை ஞாபகப்படுத்தக்கூடிய நாள். அவர் இறைவனுக்காக வேண்டி எந்த தியாகத்தையும் செய்ய முன்வந்தார். அவரை பரிசோதிப்பதற்காக வேண்டி இறைவன் தன்னுடைய மகனை அறுத்து பலியிடுமாறு கனவிலே கேட்டுக்கொண்டதினுடைய அடிப்படையிலே அவற்றை நிறைவேற்ற வந்தார். ஆனால் கத்தி மகனை அறுக்கவில்லை. அந்த நேரத்திலே ஜிப்ரீல் எனப்படக்கூடிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு ஆட்டை கொண்டு வந்து கொடுத்தார்கள். எனவே அந்த ஆடு அறுக்கப்பட்டது. அதனுடைய நினைவு கூறக்கூடிய வகையில் தான் இன்றைக்கு இஸ்லாமியர்கள் இந்த குர்பானியை கொடுக்கிறார்கள். இவற்றை ஏழைகளுக்கும் உறவினர்களுக்கும் மற்றவர்களுக்கும் வழங்கி மகிழ்கிறார்கள். எனவே இறைவனுக்காக வேண்டி எந்த தியாகத்தையும் செய்ய முன்வந்தது போன்று நாங்களும் அந்த தியாகத்தை நாட்டுக்காக, சமுதாயத்துக்காக அனைத்து துறைகளிலும் செய்ய முன் வருகிறோம் என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் இறைவனிடத்திலே துஆ செய்து கொண்டோம்.
பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு சென்னை செங்குன்றம் பகுதியில் உள்ள ஆயிஷா பள்ளியில் உலக நன்மை வேண்டி சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் எதிர்வரும் காலங்களில் இயற்கை சீற்றங்களில் இருந்து மக்களை காத்திடவும் நோய் நொடிகள் உள்ளார் வாழ்வு பெறவும் தொழுகை செய்யப்பட்டது. இந்த தொழுகையில் பள்ளி தலைமை இமாம் காஜா மொய்தீன் ஜமாலி மற்றும் பள்ளியின் தலைவர் காஜா மொய்தீன், செயலாளர் அப்துல் லத்தீப் ஆக், பொருளாளர் முகமது ஆஷிக் மற்றும் நிர்வாகக் குழு உறுப்பினர்கள், பொதுமக்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமிய சகோதரர்கள் கலந்து கொண்டனர். பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு தஞ்சாவூர் மாவட்டம் கீழவாசல் அண்ணா திருமண மண்டப மைதானத்தில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அமைப்பு சார்பில் பக்ரீத் பெருநாள் சிறப்பு கூட்டுத் தொழுகை நடைபெற்றது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு தொழுகை நடத்தினர்.
பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு திருவண்ணாமலை மடலூர்பேட்டை சாலையில் அமைந்துள்ள ஈத்கா மைதானத்தில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் புத்தாடை அணிந்து சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து தங்களது முன்னோர்களின் நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதேபோல் திருவண்ணாமலை அவலூர்பேட்டை சாலை மற்றும் பாபாஜி நகரில் உள்ள ஈத்கா மைதானத்திலும் இஸ்லாமியர்களின் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு புதுக்கோட்டை ஈத்கா பள்ளிவாசலில் ஏராளமான இஸ்லாமியர்கள் புத்தாடை உடுத்தி ஒன்றிணைந்து தொழுகையில் ஈடுபட்டு ஒருவரை ஒருவர் கட்டித் தழுவி வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இதேபோன்று புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளி வாசல்களிலும் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பெரிய பள்ளி வாசலில் இருந்து நடைபயணமாக அச்சுக்காட்டு ஈத்கா மைதானத்தை வந்தடைந்தனர். அங்கு அரசு டவுன் ஹாஜி முகமது ஃபரூக் ஆலிம் தலைமையில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட இஸ்லாமியர்கள் ஒருவரை ஒருவர் ஆறத் தழுவி வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர்.
السلام عليكم ورحمة الله. الله.
ولله الحمد. الحمد لله.